நம்ம சேனல்ல விளம்பரம் கொடுக்க விரும்புறவங்க திரையில தெரிகிற இந்த ரெண்டு நம்பர்ஸ்க்கு கான்டாக்ட் பண்ணுங்க. வணக்கம், big topic with Karthick MaayaKumar. ரொம்ப நாளைக்கு அப்புறம் ஒரு ஸ்பேஸ் கான்டென்ட். நாம நிறைய கிரகங்கள் சார்ந்து பேசியிருப்போம். ஆனால் uranus இதை பற்றி பெருசாக ஃபோக்கஸே பண்ணியிருக்க மாட்டோம்ல. ஆனால் நாம் தெரிஞ்சிக்க வேண்டிய முக்கியமான பல விஷயங்கள் இனிமே இந்த கிரகம் சார்ந்து தான் புதஞ்சு கிடக்க போகுது. இந்த இன்ட்ரெஸ்டிங்கான விஷயத்தை பற்றி தான் பல பேச போகிற நிகழ்ச்சிக்குள்ள போகலாம். uranus ஆக்சுவலாக இதை ஒரு ஐசி ரிங்கிடு பிளானட் அப்படின்னு சொல்லுவாங்க. ஒரு மாதிரி ஐஸுக்கு பேர் போனது, ஃபுல்லாக இந்த ரிங் இருக்குல்ல, அதுவே ஐஸ் படலாமா இருந்தால் எப்படி இருக்கும்? ஜஸ்ட் உங்களுக்கு காட்சிப்படுத்த சொல்கிறேன், இதுதான் ஹண்ட்ரட் பர்சன்ட் ஃபேக்ட்னு நினைக்காதீங்க. அது போல தோற்றத்தை கொண்டது தான் இந்த uranus. சூரியன்லேருந்து எடுத்துக்கிட்டிங்கன்னா ஏழாவது பிளானட்டுங்க இந்த uranus. இந்த ஒட்டுமொத்த சூரிய குடும்பத்தில் எடுத்துக்கிட்டிங்கன்னா அளவில் ரொம்ப பெருசாகவும் ரொம்ப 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 கோல்டாகவும் இருக்கிற மூன்றாவது பெரிய பிளானட்டும் இதே uranus தான். இது எந்த அளவுக்கு அதோட ரொட்டேஷன் டிகிரி இருக்கு ஆங்கிள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா தொண்ணூறு டிகிரி வரைக்கும் ரஃப்லி சொல்கிறேன் அதோட ஆங்கிள் இருக்கும், ரொட்டேஷன் ஆங்கிள். இது ஒரு முறை சூரியனை சுற்றி வரதுக்கு ஆர்பிட் பண்ணுறதுக்கு எடுத்துக்கிற வருஷங்கள் எவ்வளோ தெரியுமா? எண்பத்தி நாலு வருஷம். நாம் எப்படி எடுத்துக்கிறோம் பூமி, ஆனால் அங்கே பார்த்தீங்களா நமக்கும் யுரேனஸ்க்கும் எவ்வளோ வித்தியாசம்னு சொல்லிட்டு. The most weird planet in solar சிஸ்டம்னு எடுத்துக்கிட்டா uranus தான். அது என்ன அப்புறம் இவ்வளோ வருஷம் இல்லாமல் திடுதிப்புன்னு யுரேனஸை பற்றி தூக்கி பேசுகிறோம் அப்படின்னு கேட்டால் விஷயம் இருக்குது. சமீபத்தில் என்ன பண்ணியிருக்காங்க ஆய்வாளர்கள், நாம் இதுக்கு முன்னாடி யுரேனஸை பற்றி ரொம்ப பெரிய அளவுக்கு ஆராய்ச்சி பண்ணல. ஆனால் சில ஆண்டுகளுக்கு முன்னாடி நாம் ஒரு மேஜர் ஆய்வு மட்டும் பண்ணியிருந்தோம். அதுக்கப்புறம் நம்ம அதை கழிச்சு விட்டோம், பெருசாக நம்ம கண்டுக்கல. அது ஒரு டேட்டாவை திரும்ப எடுத்தா என்னன்னு சொல்லிட்டு அந்த டேட்டா வச்சு ப்ராசஸ் பண்ணியிருக்காங்க. ப்ராசஸ் பண்ணும்போது தான் ஆஹா uranus பற்றி இவ்வளோ விஷயங்கள் இருக்குது, அப்ப இருந்து டெக்னாலஜி பேஸ் பண்ணி நம்ம இவ்வளோ தான் விட்டுட்டோமே, இதை பற்றி தான் படிக்கணும் ஆய்வு பண்ணணும்னு ஒரு முடிவை எடுத்திருக்காங்க. எப்போ புரிஞ்சிருக்கும் எதுக்காக uranus பற்றி பேசிக்கிட்டு இருக்கான்னு சொல்லிட்டு. கிட்டத்தட்ட நாற்பது ஆண்டுகளாக மனுஷங்க நாம முட்டாளதான் இருந்திருக்கோம். இது வரைக்கும் முட்டாள் தான் இல்லைன்னு சொல்லலை, ஆனால் ஸ்பேஸ் சயின்ஸ் சார்ந்து நிறைய விஷயங்கள் கண்டுபிடிச்சிருப்போல, அதில் யுரேனஸை நம்ம பெருசாக டார்கெட் பண்ணாமல் விட்டோம் பார்த்தீங்களா. நாற்பது வருஷமா முட்டாளாக இருந்திருக்கும். அதாவது உயிர்கள் வாழுற சூழல் இந்த கிரகத்தை இருக்கலாம் அந்த கிரகத்துக்கு இருக்கலாம்னு பேசிக்கிட்டு இருக்கோம்ல, ஆக்சுவலாக அந்த சூழல் யுரேனஸ்ல அதிகமாக இருக்குன்ற நம்பிக்கை தான் இப்போ பிறந்திருக்கு. ஸோ நாம் இதுக்கு முன்னாடி நினச்சிட்டு இருந்தோம்ல யுரேனஸ்ல உயிர்கள் வாழ முடியாதுன்னு, அந்த ஒரு நம்பிக்கை இப்போ தவிடுபடி ஆயிடுச்சா? யுரேனஸ்லையும் உயிர்கள் வாழ்வதற்கான சூழல் அதிகமாக இருக்குன்றதான் ஆய்வாளர்களோட இப்போதைய கணிப்பு. யுரேனஸை மனுஷ குலம் ஒரே ஒரு முறை மட்டும்தான் ஆராய்ஞ்சு பார்த்துருக்கு. ஒரே ஒரு முறை. அது எப்போ? நைன்டீன் எயிட்டி சிக்ஸில் இந்த நாசாவோட வாயேஜர் டூ இருக்குல்ல, இந்த மிஷன் மூலமாக தான் நாம் ஒரே ஒரு முறை இந்த யுரேனஸை ஆய்வு பண்ணோம்.
கிட்டத்தட்ட ரெண்டு புள்ளி எட்டு பில்லியன் கிலோமீட்டர்ஸ் தொலைவு வரைக்கும் பயணப்பட்டுச்சு இந்த கிராஃப்ட். எவ்வளோ ஆண்டுகளுக்கு? ஒன்பது ஆண்டுகளுக்கு பயணப்பட்டு அங்கே ரீச் பண்ணி தான் ஆறு மணி நேரங்கள் வரைக்கும் டேட்டாவை கலெக்ட் பண்ணிச்சு இந்த uranus planet சார்ந்து. இவ்வளோ தூரம் ட்ராவல் பண்ணி, இவ்வளோ வருஷம் ட்ராவல் பண்ணி ஆறு மணி நேரத்தை மட்டும் தான் நம்ம செலவு பண்ணியிருக்கோம் கலெக்ஷன் ப்ராசஸ்க்காக. இந்த ஆறு மணி நேரத்தை மைண்டில் வச்சுங்க, அதுதான் மேட்ரு இருக்குது. மனுஷன் அப்போ செஞ்ச தவறு என்ன தெரியுமா? ஆறு மணி நேரம் டேட்டாவை மட்டும் வச்சுக்கிட்டு இதுதான்ப்பா யுரேனஸோட ஹண்ட்ரட் பர்சன்ட் ஃபேக்ட் அப்படின்னு நாம ஒரு முடிவுக்கு வந்தது தான். இப்போ வெளியா இருக்க உண்மை என்ன தெரியுமா? அந்த டைம்ல, அதாவது நாம ஆய்வு பண்ணோம் பார்த்தீங்களா இந்த யுரேனஸை, அந்த ஆறு மணி நேரம் கரெக்டாக அந்த டைம்ல தான் சூரிய புயல் இருக்குல்ல, அதோட தாக்கம் ஹெவியாக இருந்திருக்கு, அந்த டைம்ல ஏற்பட்டிருக்கு. ஸோ அப்போ ஒரு கிரகத்தில் அந்த சூரிய புயல் தாக்குற பட்சத்தில் அங்கே எவ்வளோ மாறுபாடுகள் ஏற்படும். நாம கரெக்டாக அந்த இடத்துல ரிசர்ச் பண்ணுறப்ப என்ன ஆகும்? ஓ, இதுதான் பிளானட்னு நாம ஒரு முடிவுக்கு வந்துடும். எக்ஸாக்டாக அதான் நடந்திருக்கு. சரியா அந்த ஆறு மணி நேரத்துக்குள்ளதான் வாயேஜர் டூ அதோட ஆய்வே நடத்தி முடிச்சிருக்கு. இதனால தான் நாற்பது வருஷமா நம்ம நம்பிட்டு இருந்திருக்கோம், ஆஹா இந்த யுரேனஸ்லாம் மனுஷங்க வாழ முடியாதுன்னு. ஆனால் இப்போ பார்த்தீங்களா உண்மை எப்படி வெளியே வந்திருக்குன்னு. நாம ஒரு நிலவை பார்த்துக்கிட்டு இருக்கோம், அதை வச்சு ஆயிரத்தெட்டு கதைகள் ஆயா வர சுட்டதா இருக்கட்டும், எவ்வளோ கதைகள் அங்கே போயிட்டு இருக்கோம். இங்கே யுரேனஸை மொத்தமே பார்த்தீங்கன்னா ஐந்து முக்கியமான நிலவுகள் சுற்றி வந்துட்டு இருக்கு. முக்கியமான நிலவுகள் ஐந்து. இதை தாண்டி என்னென்னன்றது இதுக்கப்புறம் கண்டுபிடிப்புல வெளியே வரலாம். ஆக்சுவலாக இது சார்ந்த ஒரு படத்தை வாயேஜர் டூ அந்த டைம்ல அனுப்பி இருந்துச்சு. அதை பார்த்து எல்லாருமே பூரி படந்தாங்க. ஏய் என்னப்பா இது, ஒரு கிரகத்தை ஐந்து நிலவுகளா, இது சம மேட்டரா இருக்கு அப்படின்னு அவ்வளோ பேரை வாயை பொளந்தாங்க. நாம் அதிகபட்சமாக கண்டுபிடிச்சது இவ்வளவுதான். அப்போ கண்டுபிடிக்காம எவ்வளோ இருக்கும் பார்த்தீங்கன்னா, இன்னும் ஆய்வாளர்கள் அன்றைய நம்பிக்கை என்ன தெரியுமா இருந்துச்சு, uranus அண்ட் அந்த ஐந்து நிலவுகள் இது எல்லாமே செயலிழந்து போயிடுச்சு. இதுக்கு காரணம் அன்யூஷுவல் லோ பிளாஸ்மா லெவல்ஸ்னு சொன்னாங்க சயின்டிஃபிக் டேர்ம்ல. இதனால் அங்கே உயிர்கள் வாழ முடியாத சூழல் ஏற்பட்டுருச்சு. ஸோ நாம இதுக்கப்புறம் uranus சார்ந்து ஆய்வு பண்ணுறதுல வேற, அந்த செவ்வாய் பையர்களை மார்ஸ் அவனை பிடிப்பண்ற மாதிரி தான் நம்ம ஃபுல்லாக மார்ஸ் பக்கம் கவனத்தை திருப்பணும். இதையும் ஆய்வாளர்களால் புரிஞ்சிக்க முடியலன்னு சொல்லணும்னா இந்த விஷயத்த சொல்லலாம். அதாவது யுரேனஸோட மேக்னெட்டிக் ஃபீல்டு இருக்குல்ல, இது உச்சகட்ட மர்மமாங்க. இது வரைக்கும் சார்ந்து எந்த மர்மம் முடிச்சு அவிழ்க்கப்படலை. அதாவது இது என்ன பண்ணுதா, எந்த ஒரு கேசஸாக இருக்கட்டும், எந்த ஒரு மெட்டீரியல்ஸாக இருக்கட்டும், இதை அப்படியே ட்ராப் பண்ணிக்குமா இந்த மேக்னெட்டிக் ஃபீல்டு யுரேனஸை பேஸ் பண்ணது. அந்த மெட்டீரியல்ஸ் இருக்குல்ல, அதுல எங்க தான் வந்திருக்கணும்ல, அதோட ஆரிஜினாக சொல்லப்படுறது ஓஷன்ஸ்ன்னு சொல்றாங்க, பெருங்கடல்களை சொல்றாங்க. அப்படின்னா யுரேனஸ்குள்ள பெருங்கடல்கள் இல்லைன்னா கடல் இருந்ததற்கான சான்றுகள் இருக்குமா என்ன? எவ்வளோ பெரிய விஷயம் பார்த்தீங்களா? ஏன்னா உயிருக்கான மூலாதாரமாக பார்த்துட்டு இருக்கிறது நீர். அது சார்ந்த ஒரு எவிடன்ஸ் அங்கே கண்டுபிடிக்கப்பட்டாலும் செவ்வாய் விட்டுருவாங்க நம்ம ஆளுங்க, uranus கிட்ட வந்துருவாங்க. அதுக்கப்புறம் இந்த அதர் ஜியாலஜிக்கல் காம்பனன்ட்ஸ் இருக்குல்ல, இதுல இருந்தும் கூட இந்த மெட்டீரியல்ஸ் உருவாகி இருக்கலாம்னு சொல்றாங்க. ஸோ தண்ணியா இருந்தா சோர்ஸ் உயிர் சார்ந்து வந்துருவோம். அதர் ஜியாலஜிக்கல் காம்பனன்ட்ஸ்னா உயிர் சார்ந்து கொஞ்சம் நம்ம தனிச்சு போவோம். ஆனால் இது எல்லா கேள்விகளுக்கும் விட ஆய்வு தெளிவாக பண்ணால் மட்டும் தான் கிடைக்கும். ஸோ uranus பற்றி நம்ம ஆராயணும் அப்படின்னா அதுக்கு முன்னாடி இந்த மேக்னெட்டிக் ஃபீல்டு இருக்குல்ல, அதை தான் ஃபுல்லாக நம்ம ஆராய்ஞ்சிட்டு போகணுமே. uranus பற்றி நூறு சதவீதம் நம்ம தெரிஞ்சுக்கணும்னா இந்த மேக்னெட்டிக் ஃபீல்டை பற்றி நம்ம தெரிஞ்சுக்கிட்டாலே போதுங்க. ஸோ இப்போ தான் நம்ம சரியான ரூட்டை பிடிச்சிருக்கோம். இதுக்கு முன்னாடி பண்ண தப்பை திரும்ப பண்ணக்கூடாது. இந்த வாயேஜர் டூ மறுத்துச்சு பார்த்தீங்கன்னா ஒரு விஷயம், அது என்ன தெரியுமா?
எதுவுமே அங்கே செயல்படலைன்னு சொன்னாங்க. அப்போ இந்த மிஷன் நடந்தவங்க எல்லாருமே அதான் வாதத்தை முன் வச்சாங்க. ஆனால் இப்போ பாருங்க, அப்படியே இல்லராசான்றாங்க. ஸோ இப்போதைக்கு ஆய்வாளர்கள் என்னென்னலாம் சொல்றாங்கன்னு பார்த்தீங்கன்னா, யுரேனஸை நம்ம கிட்டத்தட்ட நாற்பது வருஷங்களா எதுவுமே பண்ணாமல் விட்டுட்டோம். அதை பற்றி நம்ம பெருசாக ஃபோக்கஸே பண்ணல, மற்ற கிரகங்களுக்கு போயிட்டோம். நாசா இதுக்காக தனியாக ஒரு மிஷனை கிரியேட் பண்ணோன்னு எல்லாம் பேச ஆரம்பிச்சிட்டாங்க. இன்ஃபேக்ட் நாசாவே யோசிக்க ஆரம்பிச்சிருக்காங்களாம், uranus சார்ந்து நாம் ஒரு திட்டத்தை கொண்டு வரலாம் அப்படின்ட்டு. அதிகபட்சம் ஒரு டெக்கேட் சொல்றாங்க, அதாவது ஒரு பத்து வருஷங்களுக்குள்ள uranus சார்ந்த ஒரு திட்டத்தை நாம சாத்தியப்படுத்தலாம், லான்ச் ப்ரொசீஜர் ஆரம்பிக்கலான்ற மாதிரி தான் ஒரு பேச்சு படிபட்டுக்கிட்டு இருக்கு. நைன்டீன் எயிட்டி சிக்ஸ்ல சொதப்பினதை இந்த முறை நாசாவே சரி பண்ணுன்ற மாதிரி தான் பேசிக்கிட்டு இருக்காங்க. சரி ப்ரோ, நாசா பண்ண இனிஷியேட் பண்றாங்க அப்படின்னா எதனா சில விஷயங்கள் மனசுல இருக்கலாம் உங்களுக்கு அப்படின்னு கேட்டீங்கன்னா ரெண்டு விஷயங்கள் இருக்கு. அதுல ஒரு விஷயம், யுரேனஸ்ல பெருங்கடல்கள் இருக்கலாம் அப்படின்ற அசம்ஷன் இப்ப நிலவ ஆரம்பிச்சிருக்கு. உறுதிப்படுத்தப்பட்டதில்லை, ஜஸ்ட் அசம்ஷன் மட்டும்தான். இதன் மூலமா உயிர்கள் பெருக வாய்ப்பு இருக்கிறதா சொல்றாங்க. ப்ராபப்ளி இன்னும் சில பேர் சொல்றது அங்க உயிர்கள் வாழ்ந்தா எப்படி இருக்கும் அப்படின்னு கேட்க ஆரம்பிச்சிருக்காங்க. சொல்ல முடியாதுங்க, கோடிக்கணக்கான கிரகங்கள், ஒரு பூமின்ற கிரகத்திலே கோடிக்கணக்கான உயிர்கள் இருக்கு, மனுஷ உயிர்களே கோடிக்கணக்கில் இருக்கு, மற்ற உயிர்கள் எவ்வளவோ இருக்கு. இப்படி இருக்கிற பறந்து விரிஞ்சிருக்க இந்த கிரகங்கள் பட்டியலில் ஒரு உயிர் கூட இல்லாமல் இருக்க மனுஷ உயிரை தாண்டி, இதுதான் பெரிய கேள்வியா இருக்கு. அப்படின்னா யுரேனஸை நாம மனித வாழ்க்கைக்கு உகந்த ஒரு கிரகமா எதுக்காக பார்க்கக்கூடாது இந்த பெருங்கடல் படிவங்கள் இருக்கிற பட்சத்துல அப்படின்ற தாட் ப்ராசஸும் இப்ப பெருசா எட்டி பார்க்குது. ரெண்டாவது விஷயம் நாசா மனசுல ஓடுறது, இந்த நிலவுகளை பத்தி முதல்ல சொன்னாங்களே, செயலிழந்து போயிடுச்சு அப்படின்ற மாதிரி. ஆக்சுவலா அது பொய்யா இருக்க பட்சத்துல ஜியாலஜிக்கலி இந்த மூன்ஸ்லாம் ஆக்டிவா இருந்தா என்ன நடக்கும்? இப்ப நாற்பது வருஷமா நம்ம கண்டுக்கல, அதனால இவ்வளவு கேள்விகள் வருது. இது என்ன பண்ணுது ஆக்சுவலா, இந்த அயன்ஸ் இருக்குல்ல, அதை மேக்னோட்டோஸ்பியருக்கு ஃபுல்லா ரிலீஸ் பண்ற வேலை இது செய்ய வாய்ப்பு இருக்கிறதா சொல்லப்படுது. ஸோ இந்த மூன்ஸ் இருக்குல்ல, இந்த uranus சார்ந்த நிலவுகள், இதை நம்ம முழுமையா ஆய்வு பண்ற பட்சத்துல யுரேனஸோட ஆதியை கூட கண்டுபிடிக்க முடியுன்றதான் அடுத்த பெரிய நோக்கமா இருக்கு. ஸோ இப்போ உங்களுக்கு புரிஞ்சிருக்கும் வாயேஜர் டூ பத்தியோ uranus பத்தியோ எதுக்காக நாம பேசிக்கிட்டு இருக்கோம்னு. ஆக்சுவலா இப்போ நம்ம இவ்வளவு தூரம் விஷயங்களை பேசுறோம்னா புதுசா ஒருத்தர் வந்து எடுத்துக்கிட்ட டேட்டா கிடையாது. இந்த வாயேஜர் டூ டீம்ல இருந்தாங்களே முன்னாள் சயின்டிஸ்ட், அவங்கள சில பேர் கொடுத்த டேட்டா வச்சுதான் இப்போ எல்லாரும் ப்ராசஸ் பண்ணி ஆஹா நாம அப்போ சொதப்பிட்டோம்பா, இதுதான்ப்பா கரெக்டான மெஷர்மெண்ட்னு அந்த முடிவுக்கு இப்போ வந்திருக்காங்க. உதாரணத்துக்கு லிண்டா ஸ்போல்கர்னு ஒருத்தவங்க, இவங்க கூட இல்லை அப்போ நம்ம பண்ணது சரியில்லை, இதுதான் பர்ஃபெக்டான ஒரு கண்டுபிடிப்புன்னு பேச ஆரம்பிச்சிருக்காங்க. இது போல பல ஆய்வாளர்கள் முன் வந்திருக்காங்க. இவ்வளவு தூரம் நம்ம பேசுறோம்னா இந்த ஜேம்ஸ் வெப் ஸ்பேஸ் டெலஸ்கோப் தலைவனை பத்தி பேசாம இருப்போமா? இந்த டெலஸ்கோப் இந்த யுரேனஸை ரிங்ஸோடு சேர்த்து புகைப்படம் எடுத்து அனுப்பி விட்டுச்சுங்க. ஆக்சுவலா ஒரு ரிங்கு மாதிரிலாம் நீங்க பார்க்க முடியாது, மல்டிப்புளாக இருக்கும். யுரேனஸ்ல அதுதான் பெரிய ஒரு ப்ளஸ் பாயிண்டாக கருதப்படும். அவ்வளோ அழகா இருக்கும் அந்த காட்சிலாம் பார்க்கறதுக்கு. இது மட்டுமா, இந்த ஜேம்ஸ் வெப்புக்கு முன்னோடியாக கருதப்படுற இந்த ஹபிள் ஸ்பேஸ் டெலஸ்கோப் இருக்குல்ல, அதை எடுத்த போட்டோல கூட பார்த்தீங்கன்னா uranus கூட நான்கு மேஜர் ரிங்ஸ் இருக்கிறத நாம தெளிவாக பார்க்க முடியும். ஒரு ரிங்கே அவ்வளோ அழகா இருக்கும், மல்டிப்புளாக அவ்வளோ ரிங்ஸ்னா எப்படி இருக்கும் பாருங்க. மக்களை இந்த கான்டென்ட்டை பொறுத்த வரைக்கும் நாமெல்லாம் சிந்திக்க வேண்டிய முக்கியமான விஷயங்களை, முதன்மையான விஷயம் செஞ்ச தப்பை உணர்றது இருக்குல்ல, இதுதான் அறிவியல். ஏன்னா அந்த பக்தி மார்க்கம் சைட்லாம் போறீங்க அப்படின்னா ஒரு கடவுள் சார்ந்த மறுப்பு ஒருத்தர் சொன்னாலோ இல்லை குறிப்பிட்டிருக்க சில விஷயங்கள் சார்ந்த கடவுள் நம்பிக்கை சார்ந்து எதனா மறுத்து பேசிட்டானாலோ அவங்களுக்கு என்ன பண்ணுவாங்க உங்களுக்கே தெரியும். ஓ நீ இதுவா கடவுளை பழிச்சு பேசுறியா, உனக்கு இதுதான் தண்டனை அப்படின்னு போய் நிற்க வச்சிருவாங்க. ஆரோக்கியமான விவாதம் நடக்காது. ஓகேவா? எப்போ ஆரோக்கியமான விவாதம் நடக்குதோ அப்போதான் உண்மையான கடவுளையே தேட முடியும். ஆனால் அறிவியல் இங்கே தாங்க டிஃபர் ஆகுது. ஒரு உலக புகழ்பெற்ற அறிவியலாளர் ஒருத்தர் ஒரு விஷயத்த சொல்லியிருப்பாரு, ஆனால் தப்புன்னு இன்னொரு அறிவியலாளர் வந்து அதை உடைக்கிறாரு பார்த்தீங்களா ஆதாரங்களோடு. அப்போ இந்த தப்புன்னு உடைச்சாரு பாருங்க, அவரோட கூட்டுக்கு தான் மதிப்பு சேரும். இதுக்கப்புறம் இரநூறு முந்நூறு வருஷம் கழிச்சு இன்னொருத்தர் வந்து இது தப்புங்கன்னு சொல்லி இன்னொரு விஷயத்தை நிறுத்துவார். இப்படி ஆரோக்கியமான விவாதமா போய்கிட்டு இருக்கும். இதுதான் எப்பவுமே மனித குலத்துக்கு தேவையான ஒண்ணு மக்களே. ஆன்மீகம் வேணும் தான் வாழ்க்கைக்கு இல்லைன்னு சொல்லலை, ஆனா அறிவியலுக்கு கொடுக்குறோம் பார்த்தீங்களா இம்பார்ட்டன்ஸ், அதை அதிகரிக்கணும்னு சொல்றேன். ரெண்டாவது சிந்திக்க வேண்டிய விஷயம், இந்த செவ்வாய் மேலே இது வரைக்கும் மோகம் கொண்டிருக்காங்களே பல பேரும் டூர் போறதை பற்றிலாம் பேசிட்டு இருக்காங்க பாருங்க. அவங்களோட கவனம் முழுக்க முழுக்க இப்போ uranus பக்கம் திரும்புறதுக்கு ஒரு பெரிய வாய்ப்பு எழுந்திருக்கு. இதுல இருந்து எத்தனை பேர் கோடிக்கணக்கில் உலகம் முழுக்க இன்வெஸ்ட் பண்ண போறாங்களோ இது சார்ந்த ஆய்வு சார்ந்து. நாசா மட்டும் பண்ண போதுன்னு நினைக்காதீங்க. அதான் வந்துட்டாங்களே தனியார்ல இருந்தோம் ஸ்பேஸ் எக்ஸ் மாதிரி, அவங்களாம் சேர்த்தா சொல்றேன். மூணாவது சிந்திக்க வேண்டிய விஷயம், அட்லீஸ்ட் இதையாவது வணிக பொருளாக மாற்றாமல் இருந்தால் சரி. எக்ஸ்பிளனேஷனை கொடுக்க வேணாம், புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். நாலாவது அல்டிமேட்டாக சிந்திக்க வேண்டிய விஷயம், நாம கிரகங்கள் சார்ந்து எவ்வளவோ பார்த்துக்கிட்டு இருக்கோம்ல, ஆய்வு பண்ணிக்கிட்டு இருக்கோம்ல, அங்கே மனுஷன் வாழ முடியுமா முடியாதான்னு தேடிக்கிட்டு இருக்கோம்ல, பல பணங்களை செலவு பண்ணி மனுஷன் வாழ்ந்துகிட்டு இருக்கான்னு ஆதாரப்பூர்வமாக பார்த்துக்கிட்டு இருக்க நம்ம பூமி கிரகம். வெளி கிரகங்கள் மேலே காட்டுற அக்கறையை கொஞ்சமாச்சும் நம்ம கிரகத்தை மேலே காட்டினா இருக்கிற இந்த கிரகத்தை உங்க செழிப்பாக வச்சுக்கலாம். ஆனால் இதை பற்றி பெருசாக பேச விட மாட்றாங்க யாரும். ஆனால் வெளி கிரகங்கள் தேடி மட்டும் இவ்வளோ தூரம் பயணப்பட்டுட்டு இருக்காங்க. இதை நான் ஹைப்போதட்டிக்கலாக பேசுகிறேன்னு நினைக்காதீங்க. இருக்கிற இடத்த செழிப்பாக வச்சுக்கிட்டு வெளியில் நீங்கள் எங்கே தேடினாலும் பெஸ்ட்டு தான். ஆனால் இருக்கிறத குப்பைக்கடாக மாற்றிட்டு வெளியே தேடி என்ன பிரயோஜனம்? யோசிச்சு பாருங்க. அடுத்த நிகழ்ச்சி சந்திக்கலாம். நன்றி, வணக்கம். MaayaM Online Boutique, நீங்க இதுவரை காலமும் எனக்கு தந்த ஆதரவுனால இப்போ ஒரு புது ஓன் பிராண்டையே கிரியேட் பண்ணிட்டேன். இப்போதைக்கு நம்ம கிட்ட ஸ்டாக்ல இருக்கிறது எல்லா வயது பெண்களுக்குமான சாரீஸ் தான். முழுக்க முழுக்க டெலிவரி ஃபெசிலிட்டியவும் அரேஞ்ச் பண்ணியிருக்கேன். ஸோ சாரீஸ் நியூ கலெக்ஷன் யாருக்குன்னா தேவைப்படுது அப்படின்னா நீங்க ஒன்று கால் பண்ணி பேசலாம், இல்லைனா வாட்ஸ்அப் சாட்டுக்கு போனீங்கன்னா எல்லா விதமான கலெக்ஷனும் நீங்க பார்க்க முடியும். நம்ம சப்ஸ்கிரைபர்ஸ்க்காகவே பிரத்யேகமா தேடி தேடி கலெக்ட் பண்ணிருக்கோம். ஒன்னு ஒன்னும் நின்று பேசும். இந்த துணியோட தரத்துக்கு நான் கேரண்டி, மாயம் கேரண்டி. ஜஸ்ட் ஒரு முறை ட்ரை பண்ணி தான் பாருங்களேன். பிடிச்சிருந்தா தொடர்ந்து நம்ம கஸ்டமரா மாறுங்களேன். வணக்கம் maayam studios நண்பர்களே, மாயம் ட்ரெண்ட்ஸ் அப்படின்ற ஒரு புதிய ஃபேஸ்புக் பேஜை ஓப்பன் பண்ணியிருக்கோம். நீங்க யூடியூப்ல பார்த்துட்டு இருக்கீங்களா நம்மளோட கான்டென்ட்ஸ்லாம், இதெல்லாம் விட ஒரு படி மேலே ரொம்ப கிறிஸ்பாவும் ரொம்ப சூப்பராகவும் நிறைய கண்டென்ட்ஸ் உங்களுக்கு இந்த பேஜில் காத்துட்டு இருக்குங்க. ஸோ உடனடியாக ஃபேஸ்புக் பிளாட்ஃபார்ம் போங்க, மாயம் ட்ரெண்ட்ஸ்னு டைப் பண்ணி சர்ச் பண்ணி நம்ம பேஜை ஃபாலோ பண்ணுங்க. அப்படியே நம்ம சேனலையும் நீங்கள் SUBSCRIBE பண்ணிட்டீங்க அப்படின்னா இன்னும் நிறைய புது புது கான்டென்ட்ஸை உங்களுக்காக ப்ரொடியூஸ் பண்ணி கொடுத்துக்கிட்டே இருப்பாங்க. நீங்கள் பண்ணுற ஒவ்வொரு சப்ஸ்கிரிப்ஷனும் எங்களுக்கு பெரிய மோட்டிவேஷனாக அமையும்.